ஓடும் பேருந்தில் பெண்ணின் பர்சை திருடிய 2 பெண்களை பிடித்து காவல் நிலையத்தில் பொதுமக்கள் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பாக்கோடு வட்டவிளை பகுதியைச் சேர்ந்த கீதா தேவி. இவர் வட்டவிளையிலிருந்து பொருட்கள் வாங்க மார்த்தாண்டம் பேருந்தில் வந்தபோது அவரது பர்சை திருடுவதை பார்த்து அருகே இருந்த பெண் கூச்சலிட்டுள்ளார். இதை பார்த்த சக பயணிகள் பர்சை திருடிய 2 பெண்களை பிடித்து மார்த்தாண்டம் போலீசாருக்கு தகவல் கொடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பெண்களை காவல் நிலையம் கொண்டு வந்து விசாரணை நடத்திய போது அவர்கள் தூத்துக்குடி மாவட்டம் அண்ணாநகர் ஓடை தெருவைச் சேர்ந்த அஞ்சலி, பவானி என்பதும் பர்சை திருடியதை ஒப்புக்கொண்டனர். அந்த பர்சில் 2000 ரூபாய் இருந்துள்ளது. இதுபோன்ற கூட்ட நெரிசலில் கொண்ட பேருந்தில் திருடுவது வேலையாக இருந்ததாக தெரிவித்துள்ளனர். அவர்களை கைது செய்து மார்த்தாண்டம் போலீசார் தக்கலை பெண்கள் சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.